மீஷோவில் வந்து நம்ம நிறைய ப்ராடக்ட் வாங்குவோம். ஸோ அதுக்கான ஒரு அலர்ட் தான் நான் இங்க கொடுக்குறேன். ஏன்னா வந்து நான் 150 200க்கு வந்து கேஷ் ஆன் டெலிவரி தான் எல்லாமே எப்பவுமே கொடுப்பேனே. அந்த மாதிரி தான் ஐட்டம் வந்து வீட்டுக்கு சின்ன சின்ன ஐட்டம்ஸ் வந்து ஆர்டர் கொடுத்துருந்தேன். அப்போ வந்து ஒரு நான் ஆர்டரே கொடுக்காத ஐட்டமும் எனக்கு வந்திருக்கு. ஆக்சுவலி இது ரெண்டுத்தையும் நம்ம எப்படி வந்து கரெக்டா நம்ம ஆர்டர் கொடுத்த ஐட்டம் தான் கண்டுபிடிக்கிறதுனா, இன்கேஸ் நம்ம ஆர்டர் கொடுக்காத ஐட்டம் வந்துன்னா ப்ராப்பர் டீட்டெயில்ஸ் கண்டிப்பாகவே வராது. நம்ம ஆர்டர் கொடுத்து ஒரு ஐட்டம் எடுக்கிறோம், ரிட்டர்ன் எடுக்கலாம்ன்றது கூட ப்ராப்பர் நம்மளோட டீட்டெயில்ஸ், வெண்டர்ஸோட டீட்டெயில்ஸ், ஸ்கேனிங் எல்லாமே ப்ராப்பரா வரும். இது வந்து ரெண்டு மூணு எல்லாத்துலயுமே செக் பண்ணி பாருங்க. ப்ராப்பரா வந்து மீஷோல இருந்து வர்றதுக்கும் நல்லா தெரியும் பாருங்க. எல்லாமே நல்லா பாருங்க. இது வந்து ப்ராப்பரா மீஷோல இருந்து வந்திருக்கு. இது வந்து மீஷோல இருந்து வரல. நான் வாங்கும் போது கூட சொல்றேன், அண்ணா இது வந்து நான் ஆர்டர் பண்ணல, இல்ல நான் கேஷ் கொடுத்தவொடனே அந்த அண்ணா இல்லம்மா அது அப்டேட் ஆயிருச்சு, நீங்க ரிட்டர்ன் போட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி வந்து ப்ராப்பர் டீட்டெயில்ஸ் இல்லாத வாங்கவே வாங்காதீங்க.